அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் உங்கள் நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே எப்போதும் பாரம்பரியம் தான்.
Village Babys.
இன்னைக்கு நம்ம தமிழர்களின் சுவையான
பாரம்பரியமான ஆரோக்கியமான ஒரு சமையல்.
இன்னைக்கு நம்ம சமையல வெள்ளாட்டு கறியும்
காய்கறிகளும் கேழ்வரகு மாவும் அம்மில அரைச்ச மசாலாக்களும்
இது எல்லாத்தையும் கலந்தடிச்சு களியும் கறி குழம்பும் செய்ய போறோம்.
களியும் கறி குழம்பும் செய்ய போறோம் நாங்க. அட காரசாரமா இருக்க போது போங்க, கலகலப்பா சாப்பிட வாங்க.
நம்ம சேனல் வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்களும் பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு களியும் கறி குழம்பு செஞ்சு ஆஸ்தப்படுறோம்.
போலாரை.
காஞ்ச மிளகா வேற போடுறோம்.
நல்லாவே இருக்காது சுத்தமா.
போவாரு கடைக்குதான் தலை வேற இது இல்லை, சூடு ஏறும்.
கடைக்கு நான் நடந்தா போவாரு. ஆமாக்கா, அதுதான் சொல்றது. இங்க வா, மண்டை வலிக்கும் வடியே.
கொடகலை கழுவி இருக்கலாம்.
அதான் நானும் சொல்றேன், அது பத்தாது, நடுத்தரம் வானில் வச்சுக்கலாங்க.
அது வெங்காயம் தக்காளி ஒன்று.
செலவாயிட்டு போகக்கூடிய
இப்போ கேழ்வரகு களி ரெடி பண்றதுக்கு மாவை கரைச்சிக்க போறோம். கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாம்.
கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாம்.
கை ஈரமா இருக்கு. கொட்டுன்னு.
கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துக்கலாம்.
மிக்சர்.
மிக்சர்.
கரைச்சிட்டு கூப்பிடுறேன்.
மசாலா வறுக்க வாணல்.
மசாலா வறுக்க வாணல். வெள்ளாட்டு கறி குழம்புக்கு சுவையா இருக்க மசாலா வறுத்தெடுக்க போறோம். முதல்ல கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
அடுத்தது பட்டை, கிராம்பு, சோம்பு, மிளகு,
தேங்காய்,
வரமிளகாய்,
கருவேப்பிலை. கரைச்சி வச்ச மாவை வெயில்ல வச்சு 1 மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம்.
காது பிடிக்கணும்.
வெள்ளாட்டு கறி குழம்பு வந்து நம்ம கிராமத்து முறையில பாரம்பரியமா பண்ண போறோம். இப்போ மசாலா வறுத்து எடுத்தாச்சுங்க. அடுத்து வெங்காயம் தக்காளியில வதக்க போறோம். அதுக்கு சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயம்,
நறுக்கி வச்ச தக்காளி,
நறுக்கி வச்ச இஞ்சி,
உரிச்சு வச்ச பூண்டு,
உப்பு நாள் அதில் போட்டுருமா மேலே? எப்போ திருவி எப்போ இதில் போடுறது?
தேங்காயே இன்னும் உடைக்கல.
கல்லுப்பு,
துருவி வச்ச தேங்காய் பூ,
ஊற்றிக்கலாம். வச்சு ஆறணும் வரைக்கும்.
வெள்ளாட்டு கறி குழம்பு வைக்க பாத்திரம்,
ஆட்டுக்கறி குழம்பு வைக்க சுத்தமான எண்ணெய்,
ஏன் எடுக்கணுமா?
கீர்ன பச்சை மிளகா,
கருவேப்பிலை,
வாசனைக்கு புதினா,
வெள்ளாட்டு கறி,
கறி வேக வைக்க தண்ணி, கறிக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
களி கிண்ட பாரம்பரியமான பானை,
பாத்திரத்தை போட்டு அவ்வளோ எரியல.
களி கிண்ட தண்ணி,
மஞ்சளையும் மசாலாவையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான்.
மஞ்சளையும் மசாலாவையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான்.
நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன்.
நான் மசாலா அரைச்சிக்கிறேன்.
வதக்கி வச்ச மசாலாவை
கொடைக்கல்ல கொடைஞ்சிக்கலாம்.
போட்டுரும் பயமா இருக்கு.
கறி நல்லா பொச பொசன்னு வெந்துருச்சு.
ஆட்டுக்கறியோட மஞ்சள் சாந்து சேர்த்துக்கலாம்.
அம்மியில அரைச்ச மசாலா, வெங்காயம் தக்காளி வதக்கி கொடக்கல்ல கொடைஞ்ச மசாலா. களிக்கு பானையில தண்ணி சூடா இருக்கு.
கரைச்சி வெயில ஒரு மணி நேரம் ஊற வச்ச மாவை ஊத்திக்கலாம். போதும் போதும், ஸ்டாப் ஸ்டாப்.
கை விடாத கிண்டிட்டே இரு. கட்டியே விடக்கூடாது. இந்த மாதிரி பானையில வந்து கை விடாத கிண்டிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து கட்டியே விடுவாது. இப்போ ஓகேவாக்கா?
கொத்தமல்லி தழை.
நான் எந்த இந்த காலம் வச்சுக்கணும் ரெண்டுமே வர.
அப்புறம் அங்கே சார் நேற்று
பாரம்பரியமான களியும்
பாரம்பரியமான களியும் காரசாரமான வெள்ளாட்டு கறி குழம்பும் ரெடி.
களி போடு.
கொடுங்கம்மா கொடுங்கம்மா.
அம்மா
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
அம்மா தாயே,
அம்மா தாயே,
அம்மா தாயே போடுங்கம்மா போடுங்க.
அம்பிகாவுக்கு களி மட்டும், எனக்கு கறி குழம்பு.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இதுதான்
அந்த காலத்து தாத்தா பாட்டி செஞ்ச ஆப்பை.
ஆப்ப. பாத்துங்க, உங்களுக்கு தெரியலனாலும் பாத்துங்க, இதுதான் ஆப்ப.
இது வந்து கொட்டாமுஞ்சி.
என்ன மூஞ்சி
கொட்டாங்குஞ்சி.
கொட்டாங்குச்சி. இது வந்து முயங்கி பேடாச்சியாட்டி செஞ்சிருக்காங்க.
லூஸ் ஆகுதுடா, இருடா.
பிச்சை எடுத்து.
அம்மா தாயே, அம்மா தாயே போட்டு விடு.
நாங்களே செஞ்ச நம்ம தமிழர்களின் பாரம்பரியமான ஆரோக்கியமான களியும் கறி குழம்பும் அருமையா ரெடி பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
கறியும் களியும் கறி குழம்பும்.
குழம்பு. அஜேஷ்.
இந்த களிக்கும் இலாண்டு கறிக்கும் அவ்வளோ ஒரு சுவையாக அருமையாக இருக்குங்க. திங்கிறதே தெரியலங்க. அட போங்க, ரொம்ப நாளாச்சுங்க இந்த களியை சாப்பிட்டு. இன்னைக்கு நல்லா இன்னைக்கு மசாலாலாம் அரைச்சி ஊற்றி வதக்கி வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி போட்டு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க.
இங்க பாருங்க, வாயில போறதே தெரிய மாட்டேங்குதுங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்குங்க.
எத்தனையோ பிரியாணி ரைஸ் சாப்பாடு எல்லாம் வந்தா கூட நம்ம பாரம்பரியத்தை வந்து கண்டிப்பா அடிச்சுக்க முடியாதுங்க. இந்த கேப்ப களியும் அந்த கறி குழம்பும் அவ்வளோ ஒரு சுவையா இருக்கு. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த வெயில் காலத்துல கண்டிப்பா நீங்களும் செஞ்சு உங்க வீட்டுல வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நாங்களே செஞ்ச நம்ம பாரம்பரியமான கேழ்வரகு களியும் வெள்ளாட்டு கறி குழம்பும் சுவையோ சுவை.
சுவையோ சுவை.